இது 6 நாள் விரதம் இருக்கக்கூடிய முறையை நம்ம பார்க்கலாம். அதன் பிறகு தொடர்ந்து ஒரு நாள் சஷ்டி விரதம் இருக்கக்கூடிய வழிமுறையை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். முதல்ல நம்ம 6 நாள் சஷ்டி விரதம் இருக்கக்கூடிய வழிமுறையை நம்ம பார்க்கலாம். நமக்கு அக்டோபர் 22ஆம் தேதி நமக்கு பார்த்தோம்னா புதன்கிழமை நமக்கு சஷ்டி ஆரம்பம். இப்படி புதன்கிழமையில நமக்கு வந்து சஷ்டி ஆரம்பிக்கிறதுனால முதல்ல நீங்க சஷ்டி விரதம் இருக்க போறீங்கன்னா ஒரு நாளைக்கு முன்பாக நீங்க தயாராக வேண்டும். அதாவது இப்போ நீங்க மாமிசம் சாப்பிடக்கூடியவங்களா இருந்தால் நீங்க ஒரு நாளைக்கு முன்னாடி அதை நிறுத்திக்கிறணும். 22ஆம் தேதி காலையில அதிகாலையில 4:30 மணிக்கெல்லாம் எழுந்து குளிர்ந்த நீரில் குளிக்க வேணும். எப்படி நீங்க வந்து இப்போ சுடு நீரில் வச்சுலாம் குளிக்க முடியாது.
குளிர்ந்து
விரதம் இருக்கிறவங்க குளிர்ந்த நீரில் குளம் ஆறு இருந்துச்சுன்னா அவங்க ஒரு பக்கம் அதில் குளிக்கலாம். சிலவங்க திருச்செந்தூர்ல இருக்கிறவங்க கடல்லே குளிச்சிருவாங்க.
கடல்ல குளிக்கலாம்.
இப்படி இந்த 6 நாட்களுமே காலையில 4:30 மணிக்கு எந்திரிக்க வேண்டும். குளிர்ந்த, அதாவது சூடு பண்ணாத நீர்ல தான் குளிக்க. நாள் சஷ்டி விரதம் இருக்கும்போது பெண்கள் இந்த 6 நாளும் தலைக்கு தண்ணி ஊற்றணுமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கலாம். சில இடங்கள்ல பனி குளிர்ந்த மழைகள்லாம் பெய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால தொடர்ந்து தண்ணி தலைக்கு ஊற்றணும் அப்படின்னா தலபாரங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதனால உடலை பொறுத்து நீங்க வந்து மேலுக்கு கூட தண்ணி ஊற்றிக்கலாம், தலைக்கு தண்ணி தெளிச்சுக்கிறலாம். 6 நாளும் குளிக்கிறனாலும் பிரச்சனை இல்லை. முருகப்பெருமான மனசார வேண்டி கூட நீங்க தலைக்கு தண்ணி ஊற்றிக்கிறலாம். சஷ்டி விரதம் இருக்கும்போது நம்ம முதல்ல வந்து மனசை ஒருநிலைப்படுத்திக்கிறோம். மனசை ஒருநிலைப்படுத்திக்கிறணும்.
ஒருநிலைப்படுத்தி
முருகன் மட்டும்தான் நம்ம மனசுல குடியிருக்கும். வேற எந்த நினப்பும் நம்மளை வந்து தொந்தரவு கொடுக்கக்கூடாது. காலையில எந்திரிச்சு 4:30 மணிக்கு எந்திரிச்சு என்ன செய்யணும்? குளிக்கணும்.
குளிக்கணும்,
குளிச்சுண்டு திருநீர் நெற்றியில் அணியணும். உங்களுடைய வீட்டில் பூஜை அறை வச்சிருப்பீங்க இல்லையா, அந்த முருகனுடைய திருவுருவ படம் இருக்கும். அந்த திருவுருவ படத்துக்கு சந்தன குங்குமம் போட்டு வச்சு நல்லா பூ சாத்தி அதை அலங்கரித்து விளக்கேற்றி அதுக்கு ஏதாவது ஒரு நிவேதான பொருள் வச்சு முருகனை கும்பிட்டு என்ன செய்யணும்? சஷ்டி கவசம் படிக்கணும். சஷ்டி கவசம் படிக்கணும்.
படிக்கணும்.
அதன் பிறகு உங்களுக்கு வேலைகள் இருந்தால் வேலைக்கு போகலாம். அப்படி போகிற நேரத்தில் ரொம்ப பேர் சரவண பவ மந்திரம், இந்த முருகனுடைய நாமத்தை மனசில் நினைச்சுக்கிறோங்க. நேரம் இருக்கும்போது கோவிலுக்கு கண்டிப்பாக காலை அல்லது மாலை போய் முருகப்பெருமானுக்கு 6 தீபம் ஏற்றி பிரார்த்தனை பண்ணிக்கிறோம்.
ஐயா, இப்போ விரதம் இருக்குல்ல, சாப்பாடு உணவு முறைகளை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
இப்போ விரதம் இருக்கக்கூடிய பக்தர்கள் உணவு எடுத்துக்கிறலாமா அப்படின்னா இப்போ உடலை பொறுத்து.
சஷ்டி.
சிலவங்க வந்து உடம்பு பலமாக இருக்கும்னு அந்த காலங்கள்லாம் 6 நாளும் உணவே இல்லாமல் இருந்திருக்காங்க.
இதனுடைய முழு வீடியோ இந்த வீடியோவுக்கு கீழே நான் லிங்க் கொடுத்துருக்கேன். ஒரு சின்ன ப்ளே பட்டன் தெரியும், டச் பண்ணி பாருங்கள் உங்களுக்காக.